அக்னி நட்சத்திரத்தையொட்டி இறைவனை குளிர்விக்கும் விதமாகவும் மழை வேண்டியும் பல்வேறு வகையான மூலிகைகள் மற்றும் பன்னீர் கொண்டு அண்ணாமலையாருக்கு தாராபிஷேகம் நடைபெற்றது. அக்னி நட்சத்திரத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில் மற்றும் கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்க திருக்கோயில், திருநேர் அண்ணாமலையார் திருக்கோயில் உள்ளிட்ட இடங்களில் தாராபிஷேகம் இன்று தொடங்கியது. பஞ்சபூத தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலையில் அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்குவதையொட்டி ஒவ்வொரு ஆண்டும் அண்ணாமலையார் திருக்கோயில் மற்றும் கிரிவல பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் திருக்கோயில் மற்றும் அஷ்டலிங்க திருக்கோயில்களில் இறைவனை குளிர்விக்கும் விதமாக சிவலிங்கத்தின் உச்சியில் தாரா பாத்திரம் வைத்து தாராபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டுக்கான அக்னி நட்சத்திரம் இன்று தொடங்கியுள்ளதையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் உள்ள கருவறையில் அண்ணாமலையாரின் திருமேனியை குளிர்விக்கும் விதமாகவும் அக்னி தோஷ நிவர்த்தியாக சிவலிங்கத்தின் மேல் பகுதியில் தாரா பாத்திரம் வைக்கப்பட்டு அதில் பன்னீர், புனித நீர், ஏலக்காய், பச்சை கற்பூரம், நவதானியங்கள், வெட்டிவேர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் போடப்பட்டுள்ளது. மேலும் பாத்திரத்தின் அடிப்பகுதியில் ஒரு சிறு துளையிட்டு அதிலிருந்து புனித நீர் சிவலிங்கத்தின் மீது துளி துளியாக விழும்படியாகவும் செய்யப்பட்டுள்ளது. இதேபோல் கிரிவல பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் திருக்கோயிலில் உள்ள சிவலிங்கத்திற்கு கிரிவல பாதையில் உள்ள இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்க திருக்கோயிலில் உள்ள லிங்கத்தின் மீதும் தாராபாத்திரம் கட்டப்பட்டு தாராபிஷேகம் வெகு விமர்சனையாக நடைபெற்றது. இன்று முதல் வருகிற 28ஆம் தேதி வரை இந்த நிகழ்வு நடைபெற உள்ளது.
இன்றைய தினம் மிக விசேஷமாக அக்னி நட்சத்திரத்தினுடைய ஆரம்ப நாளிலே சுவாமிக்கு தாராபாத்திரம் என்று சொல்லக்கூடிய தாராபாத்திரத்தை சுவாமிக்கு சாற்றி அதிலே விசேஷமாக ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெற்றிவேர் போன்ற வாசனா திவ்யங்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டு சுவாமிக்கு தாராபாத்திரம் மிக சிறப்பாக சாற்றப்பட்டு.